அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி உடலில் மேல் வயத்தை குறிக்கக்கூடியது. இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்திங்கன்னா அந்த சிங்கம். அதே மாதிரி தான் இவங்க பேசும்போது பார்த்திங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு தான் பேசுவாங்க. காடு மலையெல்லாம் சுற்றுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு நாட்டுக்கு ராஜாவாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கூட இவங்களுக்கு கொஞ்சம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த லக்னக்காரங்க இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களை ஒரு அற சிந்தனையாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். உறுதியான அறிவுடையவங்க. அடிக்கடி இவங்களுக்கு கொஞ்சம் ப பசி எடுக்கும். செய்யும் தொழிலில் ஒரு ஆர்வம் இருக்கும். அவ்வப்போது இவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்ச நாள் ஆனதும் அது சரியாயிரும். ஏன்னா இவங்களுடைய கோபம் பார்த்திங்கன்னா நெருப்பு போல் கோபம் இருக்கும். பிடிவாதமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தர்மவான்கள் அப்படின்னு கூட இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப கண்டிப்பானவங்க. முழுமையாக முடிவெடுக்கிற ஒரு வேகம் இவங்களுக்கு இருக்கும். எதிரில் நிற்கிறவங்க யார், எப்படிப்பட்டவங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. எது நியாயமோ அந்த பக்கம் தான் எப்பவுமே நிற்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே அரசு சம்பந்தமான துறையில் ஒரு மோகம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி பெருந்தன்மை கூட இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். புகழ், கௌரவம், தெய்வ பக்தி இதெல்லாம் நிறையவே இவங்கக்கிட்ட இருக்கும். அறிவாற்றல் மிக்கவங்க, பேச்சாற்றல் மிக்கவங்கன்னு கூட இவங்கள சொல்லலாம். அந்த அளவுக்கு பேச்சாற்றல் இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொந்த தொழில் இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அவ்வப்போது கிரிவலம் சென்றுட்டு வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அடுத்து ஏழு நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு அல்லது உங்களுடைய தொழிலையோ அல்லது வியாபாரத்திலேயோ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அதனால் முடிந்தால் மேலே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். சரி, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில சூரியனும் புதனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், கேது, கலஸ்தஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமும் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்துல ராகுவும், தொழில் ஸ்தானத்துல குரு பகவானும், லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்கு. இதனால நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சமுதாயத்தில் ஒரு முக்கிய மனிதர்களுடைய தொடர்பு இந்த டைமு கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பணம் சம்பாதிக்கும் ஒரு திறமை இந்த டைம் அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த உதவி கரெக்டான டைமில் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்திலோட இந்த டைம் எங்கேயாவது ஆன்மீக பயணம் அல்லது பழமையான ஆலயங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைமு இருக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகளோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். அல்லது நீங்கள் செய்கிற உத்தியோகத்திலே கூட ஒரு உயர் பதவி இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். சக பணியாளர்களுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். குடும்ப அதிபதி புதன் பகவான் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. இந்த டைமு திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலரும் வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா வகையிலும் இந்த வாரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நன்மை நிறைந்த வாரமாக தான் அமைந்திருக்கு. கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வருத்தம் இது எல்லாமே நீங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பிள்ளைகள் கூறுவதை நீங்கள் கேட்டு அதன் பிரகாரம் நடக்கிறதுனால கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இந்த வாரத்தில் இருக்க போ போகிறாங்க உங்களுடைய குழந்தைகளும். நண்பர்கள் மூலிமா நடக்க வேண்டிய ஒரு காரியம் சுமூகமாக உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவையான உதவி அனைத்துமே இந்த டைமு கரெக்டான டைமில் கிடைக்கும். அதனால் தடைப்பட்ட காரியம் கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக கையெழுத்து போடுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ரொம்ப தெளிவாகவும் இருங்க. சின்ன சின்ன செலவுகளை கூட இந்த டைமு வர சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அமையும். உழைப்புக்கான ஊதியம் சற்று குறைவாக தான் கிடைக்கும். இருந்தாலும் ரொம்ப தைரியமாக செயல்பட்டு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் அந்த கல்வியில் இருந்த சின்ன சின்ன தடைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியருடைய ஆலோசனையும் பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு நீங்கள் செயல்படுறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்மை தீமையை பற்றி நன்மையை தீமையை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை திறன்பட நீங்கள் செய்தீங்கன்னாவே இந்த டைமு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். போட்டிகளும் பறை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திருமணம் தொடர்பான காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்தில் இருந்த அந்த மறைமுக எதிர்ப்பு எல்லாமே குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரம். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்குங்க. கணவன் மனைவியிடையே இருந்த அந்த மனக்கசப்பெல்லாம் கூட நீங்கள் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக அந்த வாரத்தில் அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுனா வரையிலும் கடன் தொல்லையால் கடன் பிரச்சனையால் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அந்த மனக்குழப்பம், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்குங்க. சின்ன விஷயத்தில் கூட கொஞ்சம் கோபம் உங்களுக்கு வரலாம். ஆனால் இந்த டைமு நீங்கள் நிதானமாக செயல்படுவீங்க. அதனால் இந்த வாரமே உங்களுக்கு உங்களுடைய பேச்சாற்றலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய நிதானமும் இந்த டைமு உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சாதுர்த்தியத்தால் எதையுமே இந்த டைமு சமாளிப்பீங்க. வீண் அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைத்தபடி இந்த டைமு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இதுனா வரைக்கும் கொஞ்சம் டென்ஷனாகவும் கொஞ்சம் பரபரப்பாகவும் இந்த டைம் இருந்திருப்பீங்க. இனி அந்த டென்ஷன் பரபரப்பு எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கொஞ்சம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. வியாபாரத்தில் ஒரு சிலர் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் இடையூறாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க.
பழைய பாக்கியெல்லாம் வசூலா வசூலித்து ஒரு நிம்மதியாக இந்த டைம் இருக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த வாரம் சிறப்பாக தான் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ, எதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய தொடர்ந்து பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுடுவாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.